ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான விருச்சிக ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அதுவும் இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் 100 வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. அது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையானது அவ்வளவா சாதகமாக கிடையாத ஒரு நிலையில அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு நிகழ்வுகளால் இந்த பங்குனி மாதமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, சூரியன் மற்றும் ராகு இவற்றினுடைய சேர்க்கையும் சனி மற்றும் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவை தவிர்க்க விருச்சிக ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, சந்திர கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பை தவிர்க்க அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது பங்குனி 12ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 100 வருடத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணத்தின் அடிப்படையில் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தேவையான அளவு உங்களுக்கு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்துல கவனமாக செலவு பண்ண பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிவட்டாரத்தில் தேவையற்ற வார்த்தைகளை விடுவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருங்க. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு வேலை சாதகமான சூழ்நிலையே தென்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராகத்தாங்க இருக்கும். கூட்டாளிகளுடன் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையோடு கவனமாக செயல்பட பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா விஷயத்திலையுமே சரிங்க நிதானமாக பொறுமையுடன் கையாள வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
என்னதான் பண வரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தாலும் மறுபுறம் செலவுகள் உங்களை வாட்டி எடுக்கும். அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே கவனமுடன் செலவுகளை செய்ய பாருங்க. அனாவசிய செலவு, வீண் விரய செலவு, அப்புறம் ஆடம்பர செலவு இவற்றை எல்லாத்தையும் தவிர்த்தீங்க அப்படின்னாலே ஓரளவிற்கு உங்களால் பணத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். செலவுகள் அதிகம் செய்யாமலும் தவிர்க்க முடியும். அதே சமயம் உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா உடல் நலத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக மருத்துவ செலவுகளும் உருவாகலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் தீர விசாரித்து நிதானமாக எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி தொழிலை முன்னேற்றுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் வெற்றியடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு எவ்வளவு இருக்கிறதோ அதை விட அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும். உடல் நலனில் கவனமாக இருங்க, இல்லைனா மருத்துவ செலவு ஏற்படுங்க. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதன் காரணமாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுடைய பணியிடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்துலையும் சரி, அலுவலகத்திலையும் சரி, வேலை சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கத்தாங்க செய்யும். நீங்கள் வேலை சுமையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலையில் எவ்வளவு நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூல பலன்களும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியமாக நீங்கள் செயல்படக்கூடாது. உங்களினுடைய அலட்சியம், கவனச்சிதறல் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய பணியிடத்தில் உருவாகலாம். அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய பணி இடத்துல பணி சார்ந்த விஷயத்தில் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. ஏன்னா அலைச்சல் காரணமாகவும் உடல் அசதி காரணமாகவும் அலட்சியம் அப்படிங்கிறது உருவாகும். இந்த அலட்சியம் கவனக்குறைவு காரணமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணிகளை திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் தொலைதூர பயணமாக இருந்தாலும், உங்களுடைய வேலை சார்ந்த பயணமாக இருந்தாலும், குடும்பம் சார்ந்த பயணமாக இருந்தாலும், ஆன்மீக பயணமாக இருந்தாலும் பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 4வது வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 5வது வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு 6வது வீடான கடன் எதிரிகளை குறிக்கக்கூடிய வீட்டில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்காரு. விருச்சிக ராசிக்கு பங்குனி மாதம் பொருளாதாரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட குரு பார்வை குடும்பம் மற்றும் வருமானத்தை குறிக்கக்கூடிய தனுசு ராசியின் மீது விழறதுனால பணவரவு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கப்பெறுங்க. மேலும் விருச்சிக ராசிக்கு 3வது வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறார். கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். பல ராசிக்கு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை அசுப பலன்களை சாதகமற்ற நிலையை ஏற்படுத்தி விட்டு இருந்தாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை நல்ல பலன்களையே ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இரண்டு வகை கிரகங்கள் ஒன்றிணையும் போது யூகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வீடு மற்றும் நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்கு சொத்துக்களால மற்றும் ஏற்கனவே செய்த முதலீடுகளால நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் அப்படின்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குது. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறார். விருச்சிக ராசிக்கு அஷ்டமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைவது வரவு செலவு இரண்டையுமே சரிசமமாக வைத்திருக்கும். செலவுகள் பட்டியல் நீண்டாலும் கூட அதற்கு ஏற்ப வரவு இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. இடம் மாற்றம், வீடு மாற்றம் உள்ளிட்ட விஷயங்கள் பங்குனி மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார்.
இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாக பெறும். பொருளாதார நிலை மிகப்பெரிய உயரத்தை அடையும். எதிர்பாராத அளவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். தாராளமாக செலவு செய்வீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்து வந்த நிலை மாறி நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை முன்பு இருந்ததை விட அதிகரிக்கும். கணவன் அப்படி இல்லைன்னா மனைவி வழியில சுப செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மிக மிக யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறார். அதனால் 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில இருக்கு. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிக ராசிக்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் புண்ணிய வீட்டில் ராகுவுடன் இணைந்து அமர்ந்திருப்பது பெரிய அளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஒரு சிலருக்கு இது யோகமான பலன்களை கூட கொடுக்க வாய்ப்பிருக்கு. வெளிநாட்டுக்கு சென்று பணியாற்ற நினைப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் இந்த பங்குனி மாதத்தை தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு அதில் சாதகமான நிலையே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உயர் பதவியில் இருப்பவர்களினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு உங்களுக்காக காத்திருக்கு. அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்கும். உங்களுடைய சேமிப்புகள் உயரக்கூடிய காலகட்டமாக திகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்குங்க. மேலும் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெற்று அதற்குரிய சலுகைகளையும் பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அதில் நீங்கள் சுபிக்ஷமான வெற்றியையும் காணப்போகிறீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியையும் சாதக பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் நிலவக்கூடிய ஒற்றுமையின் காரணமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாக பெறும். அது மட்டும் கிடையாது, உடன் பணி புரிபவர்களின் உதவியால் எல்லா வேலைகளையுமே திறம்பட செய்து முடிச்சு நீங்க பாராட்டை பெறுவீங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் சிவபெருமானை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலமா உங்களுடைய குடும்பத்துல சுபிக்ஷமும் நிம்மதியும் நிலை கொள்ளுங்க. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் காளி மற்றும் அம்மன் வழிபாடு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம்.